ஆதியே துணை எமபடரடிபடுகோடாயிதக்கூர். யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் அருளி செய்தது. வையகத்தையும் வானகத்தையும் சர்வ கால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தை உடையது இந்த திருவருள் குரல். இந்த கிரந்தத்தில் செயலில்லாத வாசகமே கிடையாது. வாக்கியம் இரண்டு, பக்கம் மூணு. உங்கள் அறிவில் சுனசுனப்பு வந்த பின் ஆறு ஏழு வருடம் படிக்க பாடுபட்டிருப்பீர்கள் அல்லவா? ஆம், ஆதியில் விளையாட்டாக கருதியோ தாய் தகப்பன் கட்டாயத்தினாலோ படித்திருப்பீர்கள். போக போக பிறரை பார்த்து விளையாட்டெல்லாம் மறந்து படிப்பில் ஒரு தோய்வு வருகிறது, ஒரு முயற்சி கலந்து ஓடுகிறது. அப்படி படித்த படிப்பே உங்கள் படிப்பு. நாம் அப்படி படித்ததில்லை. ஆனால் நாம் கல்வியை பழகி வந்திருக்கிறோம். வேதத்தை எழுத்தெழுத்தாய் படிக்கிறவனுக்கும் ஒரு கடையில் உள்ள சாமான்களை பெயர்களை மட்டும் எழுதி எழுதி படிக்கிறவனுக்கும் ஏதாவது வித்தியாசம் உண்டா? இல்லை. அந்த கடைக்கே அவனை கொண்டு போய் விட்டாலும் கண்முன் அங்குள்ள சாமான்களை எடுத்து காட்டினாலும் அந்த சாமான்களில் ஒன்றாவது தெரியுமா? தெரியாது. அந்த நிலையில் தான் வேத சாஸ்திரம் படித்திருக்கிறோம் என்று சொல்லிக் கொள்கிறவர்களும் இருக்கிறார்கள். எந்த வேதத்தை எடுத்து பேசினாலும் நாம் நம் கையில் உள்ள பழக்கத்தையே வைத்து பேசுகிறோம். அப்போது எல்லாம் தானே வந்து பொருந்திக் கொள்கிறது. ஆகவே வேதத்தை பழகியவரிடத்திலேயே படிப்பது சுலபம் என்று தெரிகிறதல்லவா? ஓர் இரவிற்குள் நீங்கள் எம்மிடம் படிக்கும் படிப்பு வேறு எங்கும் எவ்வளவு காலம் இருந்து படித்தாலும் வரக்கூடியதாக இல்லை. உன் வயதையே நீட்டி முன் சென்ற வயதெல்லாம் புகுத்தி கோடி கோடி கால படிப்பு படிக்க வைக்க பெறுகிறது. இந்த படிப்பை படிப்பிக்கும் நம் கலாசாலைக்கு மெய்கல்வி கலாசாலை என்று பெயர் வைத்திருக்கிறோம். நாம் அதற்கு ஒரு உபாத்தியாயர். இவ்வாறு பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அருளி செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.